அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெருஞ்ஜோதி அட்டகப்பாடல் 4. நசித்த மேல் நிலை இது என உணர்ந்து ஆங்கே நண்ணியும் கண்ணுறாது அந்தோ திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கி திரும்பன எனில் அதன் இயலை இசைத்தல் எங்ஙனமோ ஐயகோ சிறிதும் இசைந்திடு ஓம் என நாவை அசைத்திடத்திற்கு அரிதென்று உணர்ந்தோர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டகம் 4வது பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நானே கடவுள் என்று பாவனை செய்து கொண்டிருப்பவர்கள் உலகில் உள்ள பொருள்களை எல்லாம் அனுபவித்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் கடவுள் அனுபவ வாழ்வு மட்டும் பெற்றிருக்க முடியாது. வேதம் ஓதிய மறையோர்கள் பிரம்மநிலை இது என ஒருவாறு உணர்ந்தார்கள். அதை அடைந்து அனுபவிப்பதற்கு ஆசைப்பட்டார்கள். பிரம்மநிலை எது என்று உணர்ந்த மறையோர்கள் அது எங்கே இருக்கிறது என்று எண்ணினார்களோ அந்த இடத்தை நோக்கி சென்றார்கள். அங்கு ஒன்றையும் அவர்களால் காண முடியவில்லை. பாவம், வேறு வழி தெரியாமல் அங்கிருந்து திரும்பி விட்டார்கள். அவ்வாறு திரும்பியவர்கள் பிரம்மத்தின் பேர் இயல்பை தங்கள் உணர்ந்த அளவாது சொல்லலாம் என்று எண்ணினாலும் அவர்களால் சொல்ல முடியவில்லை. அவர்கள் நா அசையவில்லை. மௌனமாக இறைவனை துதித்து கொண்டு இருந்தார்கள்.
ஆண்டவனினுடைய ஆற்றலை அனுபவித்து அது இவ்வாறுதான் இருந்தது என்று சொல்லிட முடியாது என்றார்கள் உண்மையை உணர முயன்ற ஞானிகள். வேதம் ஓதுவதின் மூலமாக கடவுள் உண்மையை காண முடியுமா? கண்டு அனுபவிக்க முடியுமா? முடியாது. ஏன்? நானே கடவுள் என்று வேதம் சொல்கிறது. நான் வேறு கடவுள் வேறு என்ற உண்மையை உணர்ந்தால்தான் கடவுளை அடைந்து அனுபவிக்க முடியும். தேகத்திற்கு மனம் முதலிய கரணங்களுக்கு அப்பாற்பட்டது இறைவனுடைய இயற்கை உண்மை நிலை. இதே கருத்தை மகாதேவ மாலையிலும் திரு அருள் பிரகாச வள்ளலார் சொல்லுகிறார். பாராயிரம் மறை அனந்தம் அனந்தம் என்னும் பார்த்து அளந்து கண்டு என பல்கான் மேவி ஆயிரம் ஆயிரம் முகம் முகங்களாலும் பன்னால் அலர்ந்து அலர்ந்து ஓர் அணு துணையும் அளவு காணா தேரெங்கி அழுது சிவா சிவா என்று ஏங்கி திரும்ப அருள் பரவெளி வாழ் சிவமே ஈன்ற தாயிறங்கி வளர்ப்பது போல் எம்போல் வாராரோ தன்னருள் வளர்த்து என்றும் தாங்கும் தேவே என்று மகாதேவ மாலை 61வது பாடல்ல வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். வேதங்கள் பல காலமாக பல வழிகளிலும் உயன்று காண முடியாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வேதங்களின் துணை கொண்டு இறைவனை காண முயன்ற பெரியோர்கள் இறைவனுடைய பேரருள் அருளை அணு அளவு கூட அடைய முடியாமல் திரும்பிவிட்டனர். மனம் நொந்து அழுது சிவா சிவா என்று ஏங்கி நிற்கின்றனர். இவர்கள் எல்லாம் தேடியும் கிடைக்காத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் பெருவழியிலே இருந்து பெற்ற தாய் போல் அன்புடன் வந்து என் போன்றவர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார் என்கிறார் வள்ளலார். இந்த மகாதேவ மாலை 61வது பாடல்ல என்னுடைய பொருளாக நம்ம சிந்திக்கிறோம். பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் காண முடியாத பிரம்மம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர்தம் சிர நடுவிலே இருக்கும் ஞான சபையிலே எழுந்தருளிருக்கிறார். அவர்தம் தனி பெரும் கருணையால் நமக்கு பேரின்பத்தை வழங்கி நம்மை வாழ வைக்கவும் தயாராக இருக்கிறார் என்பதை வள்ளலாரின் வாழ்க்கை அனுபவத்திலே உணர்கிறோம்.
வடலூர் சத்தியஞான சபையிலே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எழுந்திருப்பதாக கட்டப்பட்டிருக்கிறது. இது நமது சிர நடுவிலே இருக்கும் சத்தியஞான சபையில் எழுந்தருளிருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் எப்படி கண்டு கலந்து அதுவாகி நிற்பது என்ற இயற்கை உண்மையை உணர்த்துவதுதான். வெளியில் எங்கேயோ எப்படி எல்லாமோ தெய்வ வழிபாடு செய்தும் பெற முடியாத அக அனுபவம், புற அனுபவம் சார்ந்த ஆனந்த வாழ்வை நாம் எப்படி பெறுவது என்கிற வாய்ப்பு இப்போதும் நமக்கு கிடைத்திருக்கிறது. திரு அருள் பிரகாச வள்ளலாருக்கு முன்னால் கடவுளினுடைய அருள் உண்மையை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உயிருக்கு உயிராக இருந்து நம்மை இயக்கும் கடவுளை அவர் எங்கே வெளியிலே இருக்கிறார் என்று எண்ணியிருந்தார்கள். அதனால் அவர்கள் எண்ணியபடி அவர்களுக்கு இறை அனுபவமும் கிடைக்கவில்லை. நம்முள் இருந்து நம்மை இயக்குபவர் இறைவன்தான் என்பதை வள்ளலார் தம் அருள் நெறி அனுபவத்தால் அறிந்து நமக்கு சொல்லியிருக்கிறார். நம் உள்ளே இருக்கும் இறைவனோடு நாம் ஒன்றி இருந்து செயல்படும் போது அவர் உள்ளும் புறமாக அநேகமாக விரிந்து இருந்து நமக்கு வாழ்வு அளிக்கிறார். இதைத்தான் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் தெரிவிக்கும் உண்மையாகும். அவருடைய அனுபவமும் ஆகும். தாம் பெற்ற இந்த அநேக அருள் அனுபவத்தை வள்ளலார் அனுபவ மாலை உள்ள 59வது பாடல்ல அற்புதமாக விளக்குகிறார். ஐயமுற்றார் எல்லோரும் புறம் இருக்க நான் போய் அம்பலத்து திருநடம்கான் காட்சியளிக்கும் போது மையகத்தே பொருந்தாத வள்ளல் அருள் கருணைதான் மடிபிடித்தார். நானும் அவர் அடிபிடித்து கொண்டேன். மெய்யகத்தை நம்மை வைத்து வீத்திருக்கின்றாய் நீ விலங்கு சன்மார்க்க நிலை விளங்குக என்று எனது கையகத்தை ஒரு கங்கணம் புனைந்தார். கருணையனால் தாய் அன்னையர் கண்டாய் என் தோழி என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் சந்தேகத்தோடு இருந்தவர்கள் எல்லாம் வெளியிலே இருக்கிறார்கள். நானே உன் உள்ளே இருக்கும் திருச்சிற்றம்பலத்தில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருநடனம் புரிவதை கண்டு இன்புற்று கொண்டிருக்கிறேன். வஞ்சகர் காண முடியாத அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என் அருகிலே வந்து என் மடியை பிடித்தார். நான் அவர் திருவடியை பற்றி கொண்டேன். உன்னுள்ளே என்னை வைத்து கொண்டு ஏன் தவித்து கொண்டு இருக்கிறாய்? உனக்கு பெருவாழ்வு அளிக்கிறேன். இந்த உலக மக்களுக்கு சுத்த சன்மார்க்க முறையை விளக்குவாய் என்று சொல்லி என்னை பெற்ற தாய் போல பெரும் கருணையோடு அணைத்து என் கையிலே ஒரு பொற்கங்கணத்தை அணிவித்தார் என்கிறார் வள்ளலார். வள்ளல் பெருமான் வகுத்து கொடுத்திருக்க சுத்த சன்மார்க்கத்தை உலகுக்கு அறிவிக்க வேண்டியது நமது கடமை என்று உணர்ந்து இதை இங்கே சொல்லுகிறோம். உலகம் சுத்த சன்மார்க்கத்தை ஏற்று நிலையான இன்பத்தை பெற்று வாழ பிரார்த்திக்கிறோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. அருட்பெருஞ்ஜோதி அட்டக பாடல்ல வள்ளல் பெருமான் மூன்று கவிகளையோடு அந்த பாடலுக்கு ஒப்பு நோக்கிறார். முதல்ல நசித்த மேல் நிலையது என உணர்ந்து ஆங்கே நன்னியும் கண்ணுறாது அந்தே என்று தொடங்கி அந்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் 4வது பாடலுக்கு ஒப்பாக மகாதேவ மாலையில் 61வது பாடலையும் அனுபவ மாலை பாடலில் அவர் பாடக்கூடிய 59வது பாடலையும் இதற்கு ஒப்பு நோக்கிறார். ஆகவே உண்மையை உணரணும், நல்லதை செய்யணும். அப்போ உண்மையை உணர்ந்து கொண்டு நல்லதை செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? நமக்குள்ளாகவே ஆழ்ந்து ஆழ்ந்து போக்கணும். இறைவன் எங்குமே இல்லை, எனக்குள்ளாக அறிவாக இருக்கிறான் உயிரில். அப்போ அந்த மூச்சை கவனி பேச்சை குறை என்று நம்ம உள்மூச்சு வாங்கி நம்மளுடைய ஏக இறைவனை நமக்குள்ளாகவே கதாகதம் செய்து அது வெளிப்படுவதுதான் உண்மை என்பதை இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகம் 4வது பாடலாக நமக்கு சொல்றார் வள்ளல் பெருமான். ஆகவே உண்மையை உணர்ந்து கொண்டு வள்ளல் பெருமான் சொல்வது போல அந்த பரசிவ வணக்க பாடல் இதற்கு ஒப்பான பாடல். திருவிலங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிலங்க திரு தில்லை சிற்று அம்பலத்தே, திரு கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவு பெரும் தயவாம், மருள் விளங்க, குழல்வல்லி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க, வளர்ந்த சிவ கொழுந்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய அந்த பரசிவ வணக்க பாடலை நம்ம மனசில் பதிய வைத்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அட்டகம் 4வது பாடலை மனசுக்குள்ளேயே எப்பவுமே பாராயணம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஏன் பாராயணம் பண்ணிக்கொண்டே இருந்தால்தான் நம்ம உண்மையான நிலையை நாம் அடைய முடியும்.
ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்வோம், நல்லதை செய்வோம். முக்தி பேறு மட்டுமே நமக்கு ஜீவனை கரையேற்றும். அப்படிப்பட்ட ஜீவனை கரையேற்றக்கூடிய ஒரே மார்க்கம் சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம். ஆகவே வள்ளல் பெருமான் சொன்ன சத்தியஞான சபையிலே இருக்கக்கூடிய பொற்சபை சிற்சபை எல்லாம் புகுந்தருணம் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? ஞான சரியை முதல் பாடல்ல பொய் சொல்லலை, புகழ்ந்துரைக்கிறேன், சத்தியம் சொல்லுகிறேன், புற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே என்று பாடுறார். ஆகவே உண்மையை உணர்ந்து கொண்டு நல்லதை செய்து ஏக இறைவனோடு மனதை உயிர் கலப்பு செய்யக்கூடிய அருமையான அந்த நிகழ்வை நாம் ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையிலே வாழ்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் ராமலிங்க சாமிகளை மீண்டும் மீண்டும் திருவடிகளை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு மீண்டும் ஒரு முறை உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.